வாங்க Gugan's Samayal-ல வீட்டு அரிசியில் முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க, அரை கிலோ தக்காளி எடுத்துங்க, ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்துங்க, இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் அலசி ஒரு பக்கமாக வச்சு வெங்காய தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைக்கலாம் வாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய் வச்சு அம்மியில வச்சு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு முட்டையை வேக வச்சு எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. பிரியாணி டபரா வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க. பட்டை லவங்கம் எல்லாத்தையும் போட்டு ஒரு தாளிப்பு பண்ணிடுங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கங்க. பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒன்னுத்துக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா அரை வேக்காடு வந்ததுக்கு அப்புறமா முட்டையை வேக வச்சிருக்கிற முட்டையை மசாலா போட்டு வறுத்து அது மேலே வச்சு கொஞ்சம் புதினா தலையை தூவி டம் போட்டுருங்க. டம் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.